நம்ம டெல்டா மாவட்டமான தஞ்சாவூர்லேருந்து கிடைக்கக்கூடிய வசீகர வேதா ப்ராடக்ட்ஸோட ரிவ்யூ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அவுரி பொடிக்காக தான் இவங்க வெப்சைட் வந்து நான் செக் பண்ணேன். அதில் வந்து ஒரு நாலு ப்ராடக்ட் வந்து வாங்கியிருந்தேன். நான் வந்து செம்பருத்தி பவுடர், அப்புறம் வந்து hennapowder, indigopowder, அப்புறம் வந்து ஹேர் மாஸ்க் பவுடர் வந்து வாங்கியிருந்தேன். செம்பருத்தி பவுடர் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அவங்க பேக்கிங் அதை விட சூப்பராக இருந்துச்சு. நல்லா ஏர் டைட்டான பேக்குங்க. நம்ம வந்து அப்படியே வச்சுக்கலாம். நம்ம வந்து பாக்ஸ்லேயே கூட கொட்டி வைக்க தேவையில்லை, அப்படியே வச்சுக்கலாம். உள்ளே வந்து நல்லா சில்வர் கோட் கொடுத்துருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு பேக்கிங். செம்பருத்தி பவுடரில் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம மிக்ஸ் பண்ணது மிக்ஸ் பண்ணோம்னா நம்ம எப்படி செம்பருத்தியை நம்ம வந்து நேச்சுரலாக எடுத்து அரைச்சா எப்படி ஒரு வளவளப்பு கிடைக்கும், அதே மாதிரி இருந்தது. ரொம்பவே சூப்பராக இருந்தது. நல்லா நம்ம கையில் அப்ளை பண்ணும் போதே நல்லா தெரியுதுங்க. அந்த கலர் சேஞ்சஸும் வந்து நல்லாவே தெரியுது. ஃபேஸில் அப்ளை பண்ணும்போது நல்ல கலர் சேஞ்சஸ் தெரியுது. நல்லா ஃபேஸ் நல்லா குளிர்ச்சியாக நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ரொம்பவே சூப்பராக இருந்தது இந்த ப்ராடக்ட்டு. எனக்கு அவங்க அவங்களுடைய பவுட்ரு வந்து அவ்வளோ ஒரு ஃபைனாக சூப்பராக வந்து அரைச்சிருந்தாங்க. எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அது அதே தான் இண்டி இண்டிகோ பவுடரும் பார்த்திங்கன்னா நல்லா பவுட்ராட்டம் சூப்பராக இருந்தது. INDIGO powder வந்து நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நாள் அப்படியே விட்டுருங்க. விட்டுட்டிங்கனாவே அது ஃபஸ்ட்டு நம்ம மிக்ஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா க்ரீன் கலர்லாம் வருது. நான் கொ நான் மிக்ஸ் பண்ண கொஞ்சம் நேரத்துலேயே பார்த்திங்கன்னா நல்லா கலர் தெரிஞ்சிச்சு, நல்லா சேஞ்சஸ் தெரிஞ்சிச்சு. நான் ஒரு நாள் அப்படியே வச்சுருந்தேங்க. ஒரு நாள் வச்சுட்டதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நல்லா கலர் நல்லா பிளாக்காக வந்தது. ஸோ அதில் நீங்கள் வந்து நம்ம ஹேருக்கு அப்ளை பண்ணும்போது டக்குன்னு நம்மளுக்கு பிளாக்காக தெரிய மாறாது. ஆனால் கண்டிப்பாக அந்த பியூர் ஒயிட் வந்து ஒரு கலர் சேஞ்சஸ் தெரியுது. நம்ம அப்படி அப்ளை பண்ணும்போது நம்மளுக்கு ஓரளவு கலர் வந்து சேஞ்சாக தெரியுது நம்மளுக்கு ஃபஸ்ட் டைமு. ஸோ அந்த மாதிரி நம்மளுக்கு சேஞ்ச் தெரியும் போது நம்ம பிளாக் ஹேர் ஹேரோட நம்ம ஒயிட் ஹேர் வந்து டக்குன்னு நம்மளுக்கு பார்க்கும்போது தெரியாது. நல்ல ஒரு சேஞ்சஸ் தெரியுது. பாருங்கள், அந்த பவுட்ரு வந்து எவ்வளோ ஒரு ஃபைனாக வந்து அரைச்சிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுட்டா அந்த கலர் எப்படி சேஞ்ச் ஆகுது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா ஒரு ஷைனிங்காக நல்ல ஒரு சூப்பராக இருந்தது. இது வந்து நம்ம கலருக்கு மக கலருக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம ஹேருக்குமே நல்ல ஒரு அது தேய்ச்சி குளிக்கும் போது நல்லா இருக்குது. ஹேரு நல்ல ஒரு சாஃப்டாக ஷைனிங்காக அந்த மாதிரி இருக்குது. ஸோ அதுக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அந்த பவுட்ரு. கொஞ்ச நேரத்துலேயே கொஞ்ச நேரம் அரை மிக்ஸ் பண்ணி இப்படி கொஞ்ச நேரம் வச்சதுனே இந்த கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகுது. மறுநாள் பார்த்திங்கன்னா நல்லாவே பிளாக்காக மாறிடுச்சு. ஸோ அதனால் நம்ம அடிக்கடி இந்த மாதிரி போடும்போது கண்டிப்பாக ஒரு ஓரளவுக்கு நம்ம வந்து ஒயிட் ஹேர் வந்து நம்ம நல்லா வந்து சேஞ்சஸ் வந்து நம்மளுக்கு தெரியும். அவங்களோட வெப்சைட் பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர்லேயுமே இருக்குது. நான் வந்து இந்தியாவில் தான் ஆர்டர் பண்ணி தான் வாங்கினேன். பட் சிங்கப்பூர்லேயுமே அவங்களோட வெப்சைட் இருக்குது. அந்த சிங்கப்பூரில் நம்மளுக்கு இங்கே வேணாலும் கூட நம்ம வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ சூப்பராக இருந்துச்சுங்க அவங்க ப்ராடக்ட். எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு.